பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி பிள்ளைகளை குறித்த உங்களுடைய பாரத்தை நீக்கி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஏசாயா புஸ்தகம் 54வது அதிகாரம் 13வது வசனத்தை பாருங்கள். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தில் உங்கள் பிள்ளைகளை குறித்த பாரத்தினால நீங்கள் நிரம்பி இருக்கிறீர்கள். பொதுவாகவே பெற்றோர்கள் பிள்ளைகள் பிறந்ததிலிருந்தே அந்த பாரத்தினால் அவர்கள் நிரப்பப்பட்டு விடுகிறார்கள். குழந்தையாக இருக்கும்போது அவங்க நல்லா சாப்பிடணும், தூங்கணும் என்று சொல்ல அந்த பாரத்தினால் நிறைந்து ராத்திரி பகலாக கண் விழித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் வளர்ந்து ஸ்கூலுக்கு போகிற அந்த நாட்களில் நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், டெஸ்ட்டுகளில் பாஸ் ஆகணும், நல்ல வேலையை எடுக்கணும் அப்படின்ற ஒரு பாரத்தினால நிரம்பி விடுகிறார்கள். வாலிப வயது வந்து விடும் பொழுது அந்த வாலிப நாட்களில் தப்பான நண்பர்கள் கிடைத்து விடக்கூடாது, சரியான நண்பர்கள் கிடைக்கணும், கெட்ட சுபாவங்கள் வந்துவிடக்கூடாது, எரிச்சல்கள், கோபங்கள், பிள்ளைகளுக்குள்ளாக அந்த கீழ்ப்படியாமை வந்துவிடக்கூடாது, உலக கலாச்சாரங்கள், உலகத்தின் காரியங்கள்னால் அவங்க மேற்கொண்டு பட்டுவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் பயந்து பெற்றோர்கள் அந்த பாரத்தினால நிரம்பி இருக்கிறாங்க. பிற்பாடு அவருடைய திருமணத்தை குறித்த பாரம், திருமணம் ஆகிவிட்ட பிறகு அவருடைய குடும்ப வாழ்க்கை, அதையெல்லாம் குறித்து நினைத்து பாரத்தினால பெற்றோர்கள் நிரம்பி விடுகிறார்கள். அதையெல்லாம் அறிந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உங்களை பார்த்து சொல்கிறார், பயப்படாதே, உன்னுடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவருடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். இன்னைக்கு அவர்களை போதிப்பதற்கு பல காரியங்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. உலகம் போதிக்கிறது, அவர்கள் சந்திக்கக்கூடிய மனுஷர்கள், நண்பர்கள் போதிக்கிறார்கள். இன்றைக்கு மீடியா உலகம், டிவி, இதையெல்லாம் அவர்களுக்கு பல காரியங்களை, தேவனுடைய வழிகளுக்கு விரோதமான காரியங்களை போதித்து விடுகிறது. ஆனால் கர்த்தரால் போதிக்கப்படக்கூடிய அந்த வழியில் அந்த பிள்ளைகளை நடத்தி விடும் பொழுது தேவன் சொல்லுகிறார், அவருடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்பதாக. அப்போ முதலாவது அந்த பிள்ளைகளை கர்த்தருடைய வார்த்தை போதிக்கப்படக்கூடிய தேவனுடைய சபையில் கொண்டு வந்து விடும் பொழுது அங்கு சொல்லப்படுகிற வார்த்தைகள் மூலியமாக தேவன் அவர்களை போதிப்பார். அதனுடைய விளைவாக அவருடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். குடும்பத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகள் உட்கார்ந்து குடும்ப ஜெபம் செய்ய நம்ம அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது அந்த நேரத்தில் கர்த்தர் அவர்களை போதித்து பிள்ளைகளுடைய இருதயத்தை பெற்றோர்கள் பக்கமாகவும் பெற்றோர்களுடைய இருதயத்தை பிள்ளைகள் பக்கமாகவும் தேவன் அருமையாக அவர்களை வழி நடத்தி விடுவார். இன்னும் பெற்றோர்கள் அவர்களுக்கு முன்பாக ஒரு சாட்சியாக கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக நடக்கும்பொழுது, அவங்க வீட்டில் இருக்கும்பொழுது, மற்ற நேரங்களிலும் கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்து சொல்லும் பொழுதும் அதுவே அவர்கள் ஒரு பெரிய போதனையாக அமைந்துவிடும். அது அவருடைய எதிர்காலத்தை கட்டி எழுப்பிவிடும். அவருடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார்.
அவர்களை வேதத்தை வாசிக்கிறதுல, அந்த தனி ஜபத்தில், தாங்கள் தேவனை சொந்தமாக தேடுகிறதுல, வசனத்திலிருந்து கர்த்தரை குறித்து அறிந்து கொள்ளுகிறதுல அவர்களை படிப்படியாக நடத்தி விடும் பொழுது, அந்த வசனங்களை அவர்கள் வாசிக்கும் பொழுதே அதிலிருந்து தேவன் அருமையாக பேசி அவர்களை போதித்து சாத்தான் விரிக்கிற அந்த வலைகளுக்கு அவருடைய கால்களை விலக்கி காத்து கொள்ளும்படிக்காக அந்த வேத வசனத்திலிருந்து புறப்படுகிற தேவனுடைய ஆவியும் ஜீவனும் கிருபையும் அவர்களை பலப்படுத்திவிடும். இன்னும் அவர்களை தொடர்ச்சியாக நீங்கள் ரட்சிப்பில் நடத்தி அவங்க ரட்சிக்கப்பட்டு விடும் பொழுது பரிசுத்த ஆவியானவரால் அவர்கள் நிரப்பப்பட்டு சத்தியத்தை அவர்களுக்கு போதித்து சத்தியத்தில் வழி நடத்தக்கூடிய அனுபவத்தில் அவங்க வந்து விடுவாங்க. அப்படியாக கர்த்தரால் அவர்கள் போதிக்கப்பட்டு இருக்கும் பொழுது அவருடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும் என்று சொல்லி, முதலாவது அந்த சமாதானம் தேவனோடு அவர்களுக்கு சமாதானம் உண்டாகி இருக்கும். கர்த்தருடைய பாவங்களை மன்னித்திருக்கிறார், தேவன் என் மேலே கோபமாக இல்லை, அவருடைய அன்பினால் என்னை அவர் நிரப்பி இருக்கிறார், அவரை நோக்கி எந்த சூழ்நிலையிலையும் நான் அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தேவனோடு ஒப்புரவு ஆக்கப்பட்டவர்களாக ஆகிவிடுவாங்க. தேவனை தேடக்கூடியவர்களாக அவர்களை அந்த சமாதானம் பலப்படுத்திவிடும். அதே சமயத்தில் ரெண்டாவது, அவங்களுடைய உள்ளான இருதயத்தில் தேவ சமாதானம் எப்பொழுதும் நிரம்பி இருக்கும். அவருடைய இருதயத்தில் பதட்டங்கள், கோபங்கள், பயங்கள், எரிச்சல்கள், தாழ்வு மனப்பான்மைகள் அவைகளெல்லாம் இல்லாமல் ஒரு இளைப்பாறுதல் நிறைந்த ஒரு இருதயமாக, மாத்திரமல்லாமல் அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய வேலை, அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய எதிர்கால குடும்ப வாழ்க்கை, இதன் மத்தியில் அவங்க சந்திக்கக்கூடிய சவால்கள், சந்திக்கக்கூடிய எதிர்ப்புகள், தடைகள், இதன் மத்தியில் அவங்க பதறி போய் விடாமல் தேவனுடைய சமாதானம் அவங்களுடைய இருதயத்தை ஆளுகை செய்யக்கூடிய விதத்தில் தேவ சமாதானத்தினால அவங்க நிரம்பி இருப்பாங்க. மூன்றாவதாக அந்த சமாதானம் அவர்களுடைய வெளி வாழ்க்கையிலையும் காணப்படும். தேவைகளெல்லாம் சந்திக்கப்பட்டு அவர்கள் திருப்தியாக இருக்கிறவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய திருமண வாழ்க்கை, அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய வேலை ஸ்தலம் எல்லாவற்றிலும் வெற்றியாக வாழ்கிறவர்களாக அந்த தேவ சமாதானம் செய்துவிடும். ஆனால் இது எல்லாமே எங்கே ஆரம்பிக்கிறது? அவர் கர்த்தர் சொல்கிறார், உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ இன்றைக்கே நாம் தீர்மானம் எடுக்கலாமா? ஒருவேளை சிறு பிள்ளைகளாக, வாலிப பிள்ளைகளாக இருப்பார்கள் என்று சொல்லி சொன்னாக்கா, அவர்களை கர்த்தருடைய வார்த்தையினால் போதிக்கப்படக்கூடிய அந்த வழியில், அந்த பாதையில் கர்த்தருடைய சபைக்கு நேராக அவர்களை நடத்திவிட வேண்டும். அல்லது திருமணமானவர்கள் என்னோடு கூட இல்லை, அவர்கள் தனி குடும்பமாக இருக்கிறார்கள் சொன்னாக்கா, அவர்களுக்காக கண்ணீரோடு பாரத்தோடு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் கண்ணீர் வீணாக போகிறது இல்லை. அவர்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலையில் கர்த்தர் அவர்களை சந்தித்து அவர்களை போதித்து அவர்களை அந்த சமாதானத்துக்குள்ளாக நடத்தி விடுவார். இன்றைக்கே உங்களுடைய பிள்ளைகளை தேவன் சந்திக்கிறார். பெற்றோர்களுடைய இருதயத்தை தேவன் குளிர பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நம்ம எல்லாரும் இணைந்து ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற பெற்றோர்கள் அவர்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பாரத்தை எல்லாம் நீர் அறிந்து வைத்திருக்கிறீர். அந்த பிள்ளைகள் எல்லாருமே கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்களாக, கர்த்தருடைய வழியில் நடக்கிறவர்களாக, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களாக அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக.
பெற்றோர்களுக்கும் இன்றைக்கு நீர் தீர்மானத்தை எடுக்க நீர் உதவி செய்வீராக. தங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் அந்த வழிகளில் நடத்தக்கூடிய கிருபை பெற்றோர்களுக்கு நீர் தருவீராக ராஜா. அதன் விளைவாக அந்த பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும்படிக்கு செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.